வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே 27 வாழ்வாங்கு வாழ வழி என்னும் தலைப்பில் இன்றைக்கு சிந்தனையை தூண்டுகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில. தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் ஒரு வடிவமைத்த அற்புதமான ஒரு சங்கல்பத்தை நான் ஒரு இன்னிசை வெண்பாவாக மாற்றி அமைத்து தந்திருப்பேன். அது இதுதான்: நீளாயுள் கொண்டு நிறை செல்வ நிம்மதியும் வாளாய் ஒளிர்கின்ற வல்லுடலும் தான் பெற்று வாழ்வில் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி என்றும் வாழ்வாங்கு வாழையின் வாழ்த்து என்று அந்த வெண்பாவில் நான் வரைந்திருப்பேன். அப்படியாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் வாழ்வாங்கு வாழ வழி என்ன என்பதை விளக்குகிறார் என்று. அப்படி வாழ்வாங்கு வாழ வழி என்னவென்றால், ஒருவர் தன் இளமை காலத்தில் பொருள் ஈட்டுவதிலே அதிக கவனம் செலுத்துகிறோமே, ஊதியம் தராத உடற்பயிற்சிக்கும் உளப்பயிற்சிக்கும் அந்த முக்கியத்துவத்தையும் நாம் அதன் பொறுப்பையும் உணர்ந்தோமா என்றால் இல்லை என்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். அப்படி உணர்ந்து செயல்பட்டால் நல்ல குழந்தைகளை இந்த உலகத்திற்கு நாம் தர முடியும். அது மட்டுமல்ல, தொடர்ந்து உளப்பயிற்சியும் உடலுக்கு உடற்பயிற்சியும் செய்து வருவோமேயானால் நாளுக்கு நாள் வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் பொங்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். அது எப்படி என்றால், ஒரு நூலகத்திலே பல்வேறுபட்ட மனிதர்கள் நூல்களை எடுத்து படிக்கிறார்கள். படித்துவிட்டு ஆங்காங்கே மேதையில் அதை சிதற வைத்து விட்டு செல்கிறார்கள். தினந்தோறும் நூலகர் அந்த நூல்களை எல்லாம் எடுத்து அடுக்கி சீர் செய்து வைக்கிறாரே, அதுபோல ஒரு சமையற்கட்டிலே சமையல் செய்யும் போது பல்வேறுபட்ட பாத்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அவைகளெல்லாம் தினம்தோறும் துலக்கி உரிய இடத்திலே அதை அடுக்கி வைத்து செல்கிறோமே, அதுபோல பல்வேறு செயல்களிலே நாம் தினந்தோறும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி ஈடுபட்டு கொண்டிருக்கிற நாம் நம்முடைய உடலை உள்ளத்தை தினந்தோறும் சீர் செய்து வைக்கிற உடற்பயிற்சியும் உடற்பயிற்சியும் செய்தோமையானால் வாழ்வில் இனிமை பொங்கும், மகிழ்ச்சி பொங்கும் என்று சொல்கிறார். அப்படி செய்கிற அந்த ஒரு செயல் பொறுப்புணர்வு என்பது மேலே சொன்ன அத்துணை நலங்களையும் வளங்களையும் தந்து வாழ்வாங்கு வாழ வழிவகுக்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் கூறுகிற அந்த செய்தியை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.